உலகத்திலேயே மிகப்பெரிய பாதுகாக்கப்படாத பார்டர் அமெரிக்காக்கும் கனடாக்கும் மத்தியில தான் இருக்கு. அதாவது அன்டிஃபெண்டட் பார்டர்ஸ் அப்படின்வாங்க. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே வணிகம், சுற்றுலா, பண்பாட்டு பரிமாற்றங்கள் எந்த சிக்கலும் இல்லாம நடந்துட்டு இருக்கு. பாதுகாப்பு, தொழில்நுட்பம், எரிசக்தி, பொருளாதாரம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ சப்போர்ட்டிவா நடந்துக்கிறாங்க. ரெண்டு நாடுகளுக்குள்ளேயும் சிட்டிசன்ஸும் அடிக்கடி எல்லைகளை தாண்டி போய் படிக்கிறாங்க, வேலை பார்க்கறாங்க, தொழில் பண்றாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்படி இன்னொரு உதாரணம் சொல்றதா இருந்தா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தை சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன எல்லா விஷயங்களும் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் கூட பொருந்தும். இப்படி Sweden, Norway, Japan, South Korea, Singapore, Malaysia, India, நேபாள்னு பக்கத்து பக்கத்துல இருந்தாலும் பகைமை இல்லாத, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆக்கிரமிக்காத சகோதரத்துவம் மிகுந்த நாடுகள்னு ஒரு பட்டியலே போடலாம். அண்டை நாடுகள்னாலே எல்லை சண்டைகள் போட்டுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் கண்காணிச்சுக்கிட்டு ஒரு நாட்டுல இன்னொரு நாடு ரகசியமா சதி வேலைகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும்னு அவசியமே இல்லை. உறைசிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. இது வினை செயல் வகை அதிகாரத்துல வர்ற ஒரு அற்புதமான thirukkural. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு சின்ன நாடு பெரிய நாட்டை பார்த்து உள்ள நடுங்கி பயந்து மனக்குறையோட வாழ்றதை விட அந்த பெரிய நாட்டோட பணிந்து நட்பா இருக்கிறது நல்லது அப்படின்னு ஒரு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸை கத்துத்தராரு நம்ம ஐயன் வள்ளுவர். யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம நான் கடைசி துளி ரத்தம் இருக்கும் வரை போராடுவேன் அப்படின்னு போர்ல குதிச்சு மக்களை இழந்துட்டா பிறகு நாடு இருந்து என்ன பயன்? காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா காரியம்தான் பெருசு. உதாரணத்துக்கு கம்போடியாவை சொல்லலாம். அந்த நாட்டுல எங்க பார்த்தாலும் combodia அமைதியை விரும்புகிறது அப்படின்னு மக்கள் கொட்டை எழுத்துல எழுதி வச்சிருக்காங்க. ஆக்கிரமிப்புகளாலும் உள்நாட்டு கலவரங்களாலும் நீண்ட காலம் பாதிக்கப்பட்ட நாடு combodia. அவங்களுக்கு தாய்லாந்தோடையும் வியட்நாமோடையும் எல்லை பிரச்சனைகள் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ரெண்டுமே ரொம்ப சக்தி படைத்த பெரிய நாடுகள். கம்போடியால மக்கள் தொகையும் குறைவு, ரொம்ப வறுமை மிக்க நாடு. அவங்களால இதெல்லாம் எதிர்கொள்றதுன்றது கஷ்டமான விஷயம். combodia மக்கள் போரை தவிர்க்க விரும்புறாங்க. பிற நாடுகளோட தலையீட்டால, தூண்டுதலால திரும்பி நம்ம போருக்கு போய் மாட்டிக்க கூடாதுன்னு எச்சரிக்கையா இருக்கிறத பார்க்க முடியுது. நாம போர்ல வெற்றி கண்ட மன்னர்களையே இவ்வளவு காலம் போற்றி வந்திருக்கிறோம். ஆனா வரலாறு என்னை கோழை என்று பழித்தால் பழிக்கட்டும், எனக்கு என் மக்கள் தான் முக்கியம்னு உடன்படிக்கை செஞ்சு சமாதானமான போறவங்கள வரலாற்று அறிவுள்ளவன் பழிக்க மாட்டான். மணந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி அப்படின்னு சூளுரைக்கிறதெல்லாம் சினிமாவுக்கு வேணா கைத்தட்டல் வாங்கி தரும். நிஜ வாழ்க்கையில நம்முடைய ஆணவத்தை விட, நம்முடைய விருப்பத்தை விட மக்களை காப்பதே முக்கியம் அப்படின்னு நினைப்பவன் தான் நல்ல மன்னனா இருக்க முடியும். பழைய விஷயங்கள் எல்லாம் பேசி பகைய வளர்க்கறதை விட கொஞ்சம் விட்டு கொடுத்து நட்பா போறதுனால நிறைய உயிர்கள் காக்கப்படும், வளர்ச்சியும் சுபிட்சமும் நடக்கும் அப்படின்னா அந்த பாதையை தேர்வு செய்வது நலம் அப்படின்னு ரெண்டே அடிகள்ல ஒரு வெளியுறவு கொள்கையை சிம்பிளா சொல்லியிருக்காரு நம்ம வள்ளுவ பெருந்தகை. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியுடன் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுவது உங்கள் தீபா பிரதீப். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவாய்.